இனி இப்படி செய்ய மாட்டேன் என்று பார்வதி சொன்னாள். உன்னை அப்படியே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னிடம் உள்ள இந்த ராட்சத குணத்தை விட்டுவிட்டு வந்தால் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் பரமசிவன். அப்படியே செய்கிறேன். இந்த குழியிலேயே என்னுடைய மற்றொரு உருவை விட்டு வருகிறேன். என்னை வணங்குபவர்களுக்கு இனி நன்மைகள் செய்வேன் என்று பார்வதி உறுதியளித்ததும் பார்வதியை வெளியில் எழுப்பினார். பார்வதி வெளியே வந்ததும் அந்த குழியை மூடினார் பரமசிவன். இன்றும் புதையுண்ட பார்வதியின் சக்தியான காட்டேரி பூமிக்கடியில் இருப்பதாக நம்புகின்றனர். காட்டேரி அம்மன் காவல் தெய்வமாக வழிபட்டு வருகிறாள். சிலருக்கு குல தெய்வமாகவும் இருக்கிறாள். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டத்தில் உள்ள மேல் சீசமங்கலத்தில் வாழ்ந்து வரும் மக்கள் கூட்டத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நடுக்கொத்து வகையறாவைச் சேர்ந்தவர்கள்.